ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துருன்னு பார்த்தீங்கன்னா THIRUPORUR Murugan கோயில் தான் வந்துக்கிறோம். வாங்க, ரொம்ப ரொம்ப நாளாக பிளான் போட்டிருந்தேன், எவனும் வரல, அதனால நானே தனியாக வந்துட்டேன். சரி சரி, கூட்டமாக இருக்கா, அதான் ஒரு நர்வஸாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது. சரி வாங்க போய் பார்க்கலாம். Welcome to excellent Kannan YouTube channel. வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலுக்கு வந்துட்டேன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா குளத்துல போய் குளிச்சுட்டு போனோம். நம்ம ஏற்கனவே வீட்டில் வீட்டிலே குளிச்சுட்டு வந்துட்டோம். அதனால தண்ணி மட்டும் தெளிச்சுன்னு போயிடலாம். பாசம் ஒரு வழி கூட்டுற போகுது. தண்ணி தெளிச்சு போதுமா? கரெக்டாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் முறை வேஷ்டி கட்டின்னு வந்துக்கிறேன், எப்படி இருக்கு? வேஷ்டியே கட்ட தெரியாம கட்டிக்கிறேன்.
சப்பலாம் ஒன்று
செப்பல் உள்ள விட்டுருவான். வந்தே தருங்க. செப்பல்லாம் இங்கே கூட சொல்லிட்டாங்க. ஒரு செட்டு உனக்கு செட்டு வேணுமா? எவ்வளோக்கா?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா இருக்குதா சில்லற? இல்லைன்னா கூட ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் முறை வாங்கிக்கிறேன். ஃபேமிலி கூட சின்ன வயசுல வந்துக்கிறேன் இது மாதிரி. இப்போ நீ செப்பல் விட்டு வந்துடுற இங்கே.
விட்டு போங்க, வந்து போட்டு
ஆ பார்த்துங்க கதை வந்து எடுத்து. ம் டைம் இல்லை, நம்ம லேட்டாக வந்துட்டோம். நிறைய சாத்திர போகிறாங்க மதியானம் பன்னெண்டு மணிக்கு. ஐயோ போட்டோ அழிச்சிட்டேனே. வத்தி போட்டி வர இன்னும் இல்லையே. வேறு வத்தி போட்டி வாங்கினா ஐயோ அக்கா வத்தி போட்டி இந்த குத்துற எரிஞ்சு இந்த இதுல நெருப்பு போட்டோன்னா எரிஞ்சு போச்சு. பத்திக்கோ.
சரி போலாமா? வத்தி பத்தி திரும்பி கொடுத்துட்டு போலாம். வாங்க நண்பர்களே, ஒன்னா சேர்ந்து போகலாம். டைம் இல்லை. இரு இரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது கோயிலில் உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால போயிட்டு வந்து மீதியை கண்டினியூ பண்ணலாம். எப்படியோ ஒரு வேலை ஒரு ஒரு வகையாக பகவானை சேவிச்சுட்டு வந்தாச்சு. உள்ளே போய் உள்ளே போனோன்னா பொது தரிசனத்துக்கு எவனும் கண்டுக்க மாட்டான். வேணுமினா ஒரு பத்து ரவுண்டு சுத்த விட்றாங்க கோயிலையே. அப்படியே இருபது ரூபா கொடுத்து போனோன்னா ரெண்டே சுத்து தான். நூறுரூவா கொடுத்து போனோம்னா ஸ்ட்ரைட்டாக உள்ள. நல்லா பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, எல்லாம் காசு தாங்க. சாமி கும்பிட வந்தாலும் இப்படி பண்ணுறாங்க. பொது தரிசனம் போனால் செம்ம கூட்டம், வெயிட் பண்ணி நிற்க வச்சு சுத்த விட்றாங்க. பத்து சு கோயிலே சுற்றி வரோம். என்ன பண்ணுறது, எல்லாம் காசு தான். மாதம் காலேஜ் போய் ஒருத்தன் என் ஃப்ரெண்டு தான், அவன் ரீல்ஸ் போட்டிருந்தான் வேஸ்ட்டு கட்டிக்கின்னு. நம்ம கோயில் வந்ததால வேஸ்ட்டு கட்டணுன்ட்டுல நம்மளும் ரீல்ஸ் எடுக்கிறோம், தெருக்கி விட்றோம். சரி பார்ப்போம்.
கொம்புலா பூவை சுத்தி நெத்தியில ஒட்டுவ.
ஒரு அவ்வை சண்முகி மாரி. சரி வாங்க, உள்ள முடிஞ்சிச்சு. ஆளுங்களாம் பசங்களாம் எப்படிதான் வேஸ்ட் கட்டி சுத்துறாங்களோ, நம்மளால வேஸ்ட் ஒரு நாள் கட்டுறது இல்லை. ஃபர்ஸ்ட் முறையா கட்டிக்கிறோம்ல, அதனால ஒரு மாதிரியா இருக்கு. மாடு வேற கோமாதா எங்க கோமாதா. அதான் வீடியோ முடிச்சுட்டு பகவானை சேவிச்சாச்சு, வீட்டுக்கு போகலாம். அப்படியே போய் வேஸ்ட்டை ஊத்து வீட்டுக்கு கிளம்பி வேணும். ஒரு கண்ணெண்டு கூட வேஸ்ட் இல்லை. நம்ம முருகர் கோயில் எதுக்கு நம்ம வேஸ்ட் கட்டி போனோம்? ஏன்னா தமிழ் கடவுள், தமிழ் கடவுள்னா தமிழ் பாரம்பரியம் வரையும் போனோம். அதனால அப்படி போனேன். உங்க இஷ்டம், நீங்க எப்படி வேணாலும் போகலாம், அதை கேட்கறதுக்கு யாராலும் முடியாது. சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அடுத்த வீடியோ பாருங்க.
கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு.